எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோன்னு நினைக்கிறேன் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு முதலாவது தேங்க்யூ ஸோ ஸோ மச் சந்துரு கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன் என் டேரக்டர் சந்துரு வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் வெங்கட் சார் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க நிறைய ரைட்டிங் பண்ணியிருக்காங்க எனக்கு அவரோட விஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் இன்றைக்கி தடவை க மொத தடவை கதை சொல்லும்போதே நான் அவ்வளோ சிரித்து ரொம்ப நாள் கழித்து ஒரு நரேஷன் கேட்டு ரொம்ப சிரித்து அதை இம்மீடியட்டாக பண்ணுறோன்னு சொன்னேன் அது அவரோட விஷன்னால் தான் அவர் என்ன சொன்னாலும் ஷூட்டில் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ஆர்டிஸ்ட்டை ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும் இல்லை மற்ற எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும் நான் எனக்கு தெரிஞ்சு அவரை கோவப்பட்டு பார்த்ததே இல்லை செட்டில் அவ்வளோ அன்பானவர் எனக்கு வந்து சந்துருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும் நிறைய நல்ல படங்கள் எழுதணும் ஹி ஹாஸ் அ வெரி வெரி லாங் வே கோ ஆல் தி பெஸ்ட் சந்துரு அண்ட் ரீட்டாவாக என்ன சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி so ஸோ மச் um, and நம்ம ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிற பேஷன் ஸ்டுடியோஸோட ப்ரொடியூசர் சுதன் அவர் இன்னைக்கு வரல நிறைய பேருக்கு வழிகாட்டுற ரூட்டோட இன்னொரு ப்ரொடியூசர் ஜெகதீஷ் அவரும் இன்னைக்கு வரல அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய தேங்க்ஸ் சொல்கிறேன் பிகாஸ் அவங்க தான் இந்த ப்ராஜெக்டை செட் பண்ணாங்க இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னபோது ஸோ தேங்க்ஸ் தென் அண்ட் அவங்க இங்கே இல்லாததுனால அவங்க சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ் டிகே ப்ரோ தினேஷ் கிருஷ்ணன் பிரதர் அவர் அவர் கூட நான் வந்து தானாக சேர்ந்த கூட்டம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்புறம் இப்போ ரீட்டா ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணுறது எப்போவுமே ஒரு ரொம்ப ஒரு ப்ளஷரான விஷயம் பிகாஸ் ஆஸ் அ டிஓபி இஸ் வெரி வெரி ஃபாஸ்ட் சூப்பராக ஷூட் பண்ணுவார் அவர் கூட ஷூட் பண்ணுறதே ஒரு பயங்கர ப்ளஸண்ட்டாக இருக்கும் ஒவ்வொரு ஃப்ரேண்டும் ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு கேண்டி மாதிரி இருக்கும் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ டி கே ப்ரோ இந்த படத்துக்கான அழகான ஒரு டோனை செட் பண்ணி கொடுத்து இதை ஷூட் பண்ணதுக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஷான் ஷான் கூட என்னோட ரெண்டாவது படம் ரகு தாத்தா ஒர்க் பண்ண அதுக்கப்புறம் அந்த இப்போ ரீட்டா ஸோ அண்ட் இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு அது இன்னும் எக்ஸாக்டா என்னன்னு எனக்கு தெரியாது மசாலா மசாலமா ஸோ அந்த பாட்டு இப்போ ஐ மீன் ரீசெண்ட் த லேட்டஸ்ட் சாங் ஷான் கூட ஒர்க் பண்ணது திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் அதுக்கப்புறமா நம்ம ஆர்ட் டெரக்டர் தேங்க்ஸ் டு ஆர் ஆர்ட் டைரக்டர் அண்ட் தேங்க்ஸ் டு சந்தரோட டீ டீம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் குரு சார் ஜனனி டக்குன்னு நிறைய பேர் ஞாபகம் வரல பட் எல்லா அசிஸ்டண்ட் டெரெக்டர்ஸ்கும் தேங்க்யூ நம்ம டிஓபியோட அசிஸ்டன்ஸ் எல்லாேருக்கும் தேங்க்யூ எல்லா லைட்மேனுக்கும் தேங்க்யூ அங்கே யூனிட்டில் வேலை செஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் ப்ரொடக்ஷனில் வேலை செஞ்ச ஹெல்பர்ஸ் அக்கா யூனிட் பாய்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் நம்ம மேனேஜிங் டீம் ஷங்கர் சார் ஷங்கர் சார் கூட ஐ திங்க் ரெமோலேருந்து எனக்கு தெரியும் ஷங்கர் சார் மஞ்சு சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் படத்தில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் குழுவினர் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் நம்ம ஆக்டர்ஸ் ராதிகா மேம் ராதிகா மேம் கூட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன் நடிக்கிறேன் பட் ராதிகா மேமோட ப்ரொடக்ஷனில் தான் நான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனேன் இது என்ன மாயம் ஸோ மேம் கூட எனக்கு முந்திலேருந்தே நல்ல பழக்கம் இருக்குது பட் ஆனால் செட்டில் ஆஸ் அன் ஆக்டராக பயங்கர டைனமைட்டாக ஃபயராக இருப்பாங்க அண்ட் அவங்கள மாதிரி சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ண இந்த வாய்ப்பு கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் படத்தில் அவங்களோட கேரக்டர் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும் கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி பார்ப்பீங்க அண்ட் அக்ஷதா என்னோட சி சிஸ்டர் கேரக்டர் என்னோட சிஸ்டர் கேரக்டரும் இருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு போத் த கேர்ள்ஸ் அக்ஷதா வெரி ஸ்வீட் கேர்ள் ஐ திங்க் யூ ஹேவ் அ லாங் வே கோ அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கைண்ட் வேர்ட்ஸ் அண்ட் கதிர் சார் கதிர் சார் கூட எடுத்தேங்க சார் மாமன்னன் ஒர்க் பண்ணியிருக்கேன் திருப்பி எனக்கு ரெண்டாவது படம் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்களோட ஸ்வீட் வேர்ட்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி அவரோட ஆக்சுவலாக அவங்க மூணு பேர் காம்பினேஷனுமே செம்மையாக இருக்கும் இந்த ட்ரையோ கதிர் சார் சென்ட்ராயன் சார் அகஸ்டின் இவங்க எல்லாரோட காம்பினேஷனுமே நல்லாயிருக்கும் சென்றராயன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்கீங்க பட் அந்த வார்த்தையை தூக்கிட்டோன்னே நீங்கள் வருத்தப்பட வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அது கண்டிப்பாக அந்த வார்த்தையை வைக்க முடியாது ஏன்னா பல பேர் பார்க்குறாங்க அது சென்சர் போர்டுன்னு இல்லை அது யார் கேட்டாலுமே தப்பாக இருக்கும் பட் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கங்கிறது ஈஸிலி உங்கள் பெர்ஃபார்மன்ஸில் புரிஞ்சிடும் ஸோ அந்த ஒரு வார்த்தை தான் உங்களோட பெர்ஃபார்மென்ஸை டிஃபைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அண்ட் பிளேட் அவர் வந்து எனக்கு வந்து முதலந்தே தெரியும் ரொம்ப வருஷமாக தெரியும் பழக்கம் நல்ல நண்பர் நான் நடிக்க ஆரம்பித்த டை டைம்லருந்து தெரியும் இஸ் பீன் வெரி வெரி சப்போர்ட்டிவ் அண்டு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யர் ஸ்வீட் வேர்ட்ஸ் ஆல்வேஸ் எனக்கு அந்த ஒரு கிராட்டிட்யூட் உங்கள் கிட்டே இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அகஸ்டின் அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் பண்ணியிருக்காங்க எனக்கும் அகஸ்டினுக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் ஒன்று இருக்குது ஆக்சுவலாக எனக்கு படத்துலயே ரொம்ப பிடிச்ச சீன் அந்த சீன் தான் ஸோ அந்த சீன் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபன்னான சீன் கடைசி நிமிஷத்தில் ராதிகா தான் ஸ்கோர் பண்ணிட்டு போவாங்க அது அது ஒரு விஷயம் பட் இட்ஸ் அ வெரி நைஸ் சீன் அண்ட் சஞ்சீவ் சார் தேங்க்யூ ஸோ மச் எனக்கு என்ன கேரக்டர் பண்ணுறீங்கன்னு நீங்களே சொல்லிட்டீங்க யூ ஸோ மச் சஞ்சீவ் சார் அண்ட் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட் சுனில் சார் கிங்ஸ்லி மற்ற எல்லா எவ்ரி சிங்கிள் ஆர்டிஸ்ட்டுக்கு யூ ஸோ மச் அண்ட் போஸ்டர்ல பேர் இருக்கிறவங்க போஸ்டர்ல பேர் இல்லாதவங்க க்ரெடிட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஒரு ஒரு டாக் காமெடி ஃபிம் ஒரு இதில் வந்து எல்லாரும் கேட்டாங்க டாக் காமெடி அப்படின்ட்டு எல்லாரும் கண்ணை வச்சு சுத்துறீங்களே அப்படின்னாங்க சும்மா தான் கண்ணை வச்சு சுத்துறோம் இது காமெடி ஆக்ஷன் தான் இட்ஸ் நாட் சிவியர் ஆக்ஷன் ஜாலியாக வந்து ஃபேமிலியோட ரசித்து பார்க்கலாம் கண்டிப்பாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க நவம்பர் டுவெண்ட்டி எய்த் ரிலீஸ் ஆகுது ரிவால்வர் ரீட்டா தியேட்டர்ஸில் வந்து பாருங்கள் ப்ளீஸ் சப்போர்ட் அஸ் தேங்க்யூ ஸோ மச் நன்றி வணக்கம் வந்திருக்க ப்ரெஸ்ஸின் மீடியாவுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் ரிவால்வர் ஏட்டா வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோன் என்னோடய லைஃப்பில் ஆக்சுவலி நான் சீரிஸ்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து மூவிஸ்க்கு வந்து இப்போ நான் வரும்போது ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ப்ரொடியூசர் சார் அண்ட் டைரக்டர் சார் சந்திர சார் ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே குட்டி குட்டியாக இருந்து எல்லாமே டீச் பண்ணாங்க அந்த இடத்துல அண்ட் டிஓபி சாருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் அண்ட் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் அப்புறம் வந்து கீர்த்தி மேம் பத்தி சொல்லி ஆகணும் இப்ப நிறைய விஷயம் நிறைய பேர் சொன்னாங்க ஆனா நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணு ஆசைப்படுறேன் ஒரு சீன்ல வந்து ஒரு திருப்பி நான் எல்லாத்தையும் சொல்லு பயமா இருக்கு ஒரு சீன்ல வந்து டோர் வந்து புஷ் பண்ற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு நான் மேம் மேல பற்றக்கூடாதுன்னு அன்னைக்குதான் நினைக்கிறேன் மேம் பற்றக்கூடாதுன்னு மெதுவா தள்ள மேம் வந்து இப்படியா டோர் தள்ளுவ தள்ளு சரி ஓகே ஒரு புஷ் அடுத்த வாட்டி மேம் மேம் பட்டுருச்சா மேம் மூக்குல பட்டிருச்சா மேம்னு பத்தலையே உங்ககிட்ட ஃபோர்ஸ் பத்தலையே அப்படி இருந்தாங்க நெக்ஸ்ட் டே ரொம்ப ஒரு தள்ளு தள்ளிட்டேன் மேம் வந்து பட்டிச்சாச்சேன் மேம் இல்லை இல்ல சீனா அப்படி தான் இருக்கும் அப்படி தான் பண்ணணும் அப்படி இருந்தாங்க ஸோ மேம் வந்து அவ்வளோ டவுன் டு அர்த்தா நான் இப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை வந்த முதல் நாளே என்கிட்ட எங்க இருந்து வந்த என்ன பண்ணியிருக்க எல்லாத்தையும் கேட்டு லைக் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க தேங்க்யூ ஸோ மச் மேம் நான் மறக்கவே மாட்டேன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மேம் கூட ஒர்க் பண்ணது அண்ட் ராதிகா மேம் அதே மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டு இருக்கேன் அண்ட் படத்தில் நான் இருக்கும்போது போது ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஏடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ் ஜெனனி தேங்க்யூ வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா அவங்க உங்களுக்கு உங்கள் புண்ணியத்தில் நாங்கள் இருக்கோம் ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் ரிவால்வர் ரேட்டாக வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு படம் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க டைரக்டர் சார் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு படம் நாங்களாம் படம் பார்த்துட்டோம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு கம்மிங் இருபத்தெட்டு வந்து ரிலீஸு உலகமெங்கும் ரிலீஸு மக்கள் வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்தில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வீரசங்கர் சாருக்கும் மஞ்சுநாத் சாருக்கும் வந்து ஒரு பெரிய நன்றி சொன்னோம் அடுத்து வந்து அஸ்டன் டேரக்ட்ரு எல்லா அஸ்டன் டேரக்டர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு பேர் இருந்தாங்க அந்த பத்து பாஞ்சு பேர் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக ஒர்க் பண்ணாங்க ஒரு டைரக்டர் சாருக்கும் ஒரு நடிகர்களுக்கும் அவ்வளோ மந்தோஸ்தான் சூப்பராக ஒர்க் பண்ணாங்க பெரிய நன்றி பிறகு ப்ரொடியூசர் சார் வந்து பெரிய நன்றி நாங்கள் கேட்ட சம்பளமெல்லாம் கரெக்டாக கொடுத்து சூப்பராக நல்லபடியாக வச்சுக்கிட்டாங்க ரொம்ப சூப்பர் பிறகு கீர்த்தி மேடம் கீர்த்தி மேடம் வந்து நல்ல சூப்பராக நடிப்பாங்க சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க சூப்பராக டப்பிங் பேசுவாங்க எல்லாம் பண்ணுவாங்க ஆனால் அதை தாண்டி இந்த படத்தில் வந்து கீர்த்தி மேடம் வந்து கார் வந்து ரொம்ப சூப்பராக ஓட்டியிருக்காங்க உண்மை ஏன்னா ஒரு காரில் நான் ஓட்டுறேன் ஒரு கார் வந்து மேடம் ஓட்டுறாங்க அந்த பாண்டிச்சேரியில் வந்துக்கிட்டு அந்த சேஷிங் சீக்வன்ஸ்லாம் வந்துக்கிட்டு அவ்வளோ ஸ்பூட்டு நானும் மிதிக்கிறேன் மிதிக்கிறேன் ஏன் வண்டி போக மாட்டேங்குது மேடம் வந்துட்டு பறந்துக்கிட்டு ஓடுது ஆனால் உம்மளே மேடம் உண்மையே சூப்பர் மேடம் ரொம்ப எங்களுக்கெல்லாம் வந்து வேற பயம் ஐயோ என்னாச்சு யாராவது கொடுக்கு வந்துடுவான் அப்படின்னா எது இல்லை அதெல்லாம் சூப்பராக ஓட்டினாங்க ரொம்ப சூப்பராக ஓட்டினாங்க படம் ரொம்ப அழகாக வந்திருக்கு ஃபர்ஸ்ட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து டேரக்டர் சார் வந்து சார் இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி கதையில் வந்து உங்களுடைய ரோல் வந்து பாபுன்னு ஒரு கேரக்டர் இருக்குது சார் பாபு கேரக்டரா சரிங்க சார் சார் பாபு கேரக்டர் வந்து வேற ஒருத்தருக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அகஸ்தின்னு ஒருத்தர் பண்றாரு அடுத்து வந்து சொல்லாம சார் அண்ணா தப்பாத்துக்காங்கண்ணா தாக்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கு சார் மெட்ராஸுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வார்த்தை அது அது இங்கே சொல்லக்கூடாதுன்றாங்க நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டும் நம்ம தமிழ் கூடிய சென்சார் ஆஃபீஸர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டிக்ட்டு அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுங்க அந்த வார்த்தை ரொம்ப தப்பான இது அதனால எல்லாமே நூட்டா நூட்டு பண்ணிட்டாங்க நூட்டு பண்ணிட்டாங்க அதனால வந்து நான் இங்கேயே சொல்லிடுறேன் கிட்டத்தட்ட நான் வந்து எங்கள் டைரக்டர் சார் வந்து பயங்கரமான அந்த எக்ஸ்ப்ரெஷன் அந்த பர்ஃபார்ம் வந்து கரெக்டாக வாங்கினார் சார் அந்த வார்த்தை இன்னும் அந்த கொஞ்சம் பவர் பத்தலை சார் சொல்லுங்க தா சொல்லுங்க அந்த தப்பாட்டுக்க நீங்க ஃபில்அப் பண்ணிக்கிங்க தா அந்த தா மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வாட்டி நான் சொல்லியிருப்பேன் மூவாயிரம் வாட்டி நான் சொல்லியிருப்பேன் தலைவர் அத்தனை தா கேட்டாரு நானும் கரெக்டாக பண்ணிட்டேன் சூப்பராக பண்ணிட்டேன் ஆனால் படம் வந்து முடிச்சு படம் எல்லாம் பேசிட்டேன் முடிஞ்சு இப்போ சென்சார் போர்டில் வந்து சார் அந்த வார்த்தை படம் ரொம்ப நல்லா இருக்கு சார் சூப்பராக இருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு சார் நமக்கு ஒரு விஷயம் இருக்கு அந்த வார்த்தை வேணாம் சொல்லிட்டு கொஞ்சம் நியூட் பண்ணிட்டாங்க ஆனால் யூடியூப்ல யூடியூப்பு கூகுளு அந்த ட்விட்டரு அதெல்லாம் தொட்டி விட்டோம்னா தட்டி விட்டோம்னா அம்புட்டு கொட்டுது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அவ்வளோ பேசுகிறாங்க ஆனால் இதில் மட்டும் அப்படி ரொம்ப செட் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட்டு இந்த கேரக்டர் சொன்னதுக்கப்புறம் நான் கதையாக என் சீன்ஸ் எதுவுமே கேட்கல நான் பண்ணுறேன் சார் இந்த ரோல் நான் பண்ணுறேன் சார் நான் நான் தான் சார் பண்ணுவேன் நான் தான் சார் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் கற்றுக்கிட்டு எனக்கு இந்த ட்ரெயிலர் பார்க்கும்போது லைட்டாக அழுகாக வருது எனக்கு ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் நடித்தேன் அது இல்லாத போது ஒரு ஃபீல் ஏன்னா நான் பண்ணியிருக்கேன் அவ்வளோ வார்த்தைகளை பேசி நான் பண்ணியிருக்கேன் நான் அது இல்லை கண்டிப்பா மக்களுக்கு அதான் மக்கள் நல்லது நல்லா இருக்கணும் அவங்கெல்லாம் சின்ன பசங்கள்லாம் கெட்ட வார்த்தைகளை சொல்லிட்டு தான் அது கவர்மெண்ட் வந்து அந்த விஷயத்த வந்து இது பண்ணியிருக்காங்க படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு டாக்குமார் வேற மாதிரி இருக்கும் என்னுடைய கேரக்டர் பயங்கரமா பேசப்படும் சூப்பராக இருக்கும் படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு இப்ப என் கூட நடிச்ச கதிரெண்ண அகஸ்டின்னு பயங்கர ஃபன் ஐயா இந்த அகஸ்தின் பையனாக இருக்கேன் நான் பேசுனா என்னமே என்னென்னமோ பேசுறாங்க அதெல்லாம் பயங்கரமா இருக்கும் கதிர சூப்பர் ஏன்னா சீனியர் ஆர்டிஸ்ட் சீனியர் டைரக்டர் சீனியர் டப்பிங் ஆர்டிஸ்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு ரொம்ப நீங்கள் இந்த படத்துக்குன்னு கிடைச்ச ஒரு குழு இருக்கு இல்லைங்களா ரொம்ப அழகான நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க நானும் கற்றுக்கிட்டேன் படம் வந்து இருபத்தெட்டு ரிலீஸு மிகப்பெரிய ஹிட் டேரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி இந்த படத்தில் வந்து நல்ல படத்தில் எனக்கு நல்ல ரோல் கொடுத்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி டேரக்டர் சார் தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கங்கள் அண்டு எங்கள் ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்குமே ஹாய் வணக்கம் நான் தான் ஃபஸ்ட்டு பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அது ரேடியோவில் பேசும்போது முன்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க ஸோ அதனால் ஒரு மாதிரி இருக்குது பட் ஸ்டில் இது நம்ம படம் என் நண்பனுடைய படம் கீர்த்தி மேம் ஷீ இஸ் மை வெரி குட் ஃப்ரெண்ட் அண்ட் இந்த டீமில் பல பேர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க கதிர் ப்ரோ சென்ட்ராயன் ப்ரோ அக்ஷதா அண்ட் அகஸ்டின் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க இதில் எதுலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல எனக்கு வந்து சந்துரு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர் வந்து இது கோவிட்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன இது கோவிட் அப்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஸோ நாங்கள் அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சந்த்ரு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நாம் அப்படியே பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன் ஏதாவது ஒரு ஹீரோயின் சப்ஜெக்டாக பண்ணலாம் நீ அது மாதிரி யோசிக்கணும் நான் இப்போ அதைத்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஆரம்பிச்சது அண்ட் தென் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சங்கர் குணா அருண் எல்லாரோடையும் உட்காந்து பேசும்போது அப்படியே பெரிய ஒரு மாஸ் படமாக வர ஆரம்பிச்சது கண்ணுக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சது அண்ட் சந்திரவை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் சந்திரோட ரைட்டிங்லேயும் சரி அவர் அவர் ரைட்டரா ரோமியோ ஜூலியட் மாநாடு இந்த மாதிரி பல படங்கள் இருக்கு கோட்டு அப்படின்ட்டு பல படங்கள் இருக்கு ஆனா அவர்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா அவர் வெளியில எதுவுமே காமிச்சிக்க மாட்டாரு நாங்களே அவரை திட்டுவோம் ஏன் எதையுமே வெளியில காமிச்சிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி பட் ஹீஸ் அ பியூட்டிஃபுல் ரைட்டர் அண்ட் டிரெக்டர் ஸோ அவர்கிட்ட கதை சொல்லும் அவர் கதை சொல்லுவாரு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து சொல்லுவாரு ஆனா நாங்க சொல்றதெல்லாம் கேட்டுப்பாரு இந்த மாதிரி இந்த கரெக்ஷன் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வேற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வருவாரு இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டியே ஹி லிசன்ஸ் டு எவ்ரிபடி அது மாதிரி முக்கியமா ஷூட்டிங் ஸ்பாட்ல அவனு சொல்லியே ஆகணும் நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ல இந்த இது நான் பண்ணிட்டுமா அப்படிங்கும்போது அதாவது அந்த விஷயத்த ஓகே பண்ற மாதிரியே ஒரு ஃபேஸ வச்சு பாப்பல அது இப்படியா இந்த ஓகே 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 வேணாம் மச்சி அது வேண்டாம் இது செட் ஆகாது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஒரு ஒரு ஐடியா ஒன்று சொல்லணும்னு யோசிப்போம் நம்மளுக்கு சும்மாவே ஏதாவது ஒன்னு சொல்லிட்டு இருப்போம் நம்ம ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது ரெண்டு மூணு சொல்லுவோம் மூணாவது வந்து நம்ம சொல்லாமலே இருந்து அப்போ நம்ம கேட்போம் என்ன ஏதாவது இருக்கா அப்படின்னு இல்லப்பா நீ என்ன சொல்றியோ நான் செஞ்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துருவோம் பட் இஸ் அவருடைய திங்கிங் அவர் என்ன வேணுமோ அதை கரெக்டாக எடுத்துப்பாரு இதுல வந்து நான் கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய அக்கா ஹஸ்பண்டா நடிச்சிருக்கிறேன் ஆக்சுவலா நான் வேற கேரக்டர் தான் கேட்டேன் அத வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாப்ல அவரும் இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கிறாரு சென்றாயன் ஹாய் வேணாம் என் மைண்டை மாத்தி இல்ல இல்ல எங்க பாரு கீர்த்தி சுரேஷோட அக்கா ஹஸ்பண்ட்னா சும்மாவா வேற லெவல் கேரக்டர் அது அப்படின்னு சொல்லி என்ன பிரெயின் வாஷ் பண்ணி என்ன ஏமாத்தி ஆனா ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து பண்ணிருந்தா அந்த கேரக்டரை பத்தி டீடைலா இப்ப சொல்ல முடியல ஏன்னா ட்ரெய்லர்லேயும் அது அதுக்காக தான் காமிக்கலை பட் கீர்த்தி சுரேஷ் வந்து அவங்க எனக்கு பல வருஷங்களாக அவங்க பயங்கர பழக்கம் அவ்வளோ க்யூட்டான ஒரு லவ்லி ஒரு ஹியூமன் பீயிங்கை ரொம்ப அரிது அது மாதிரி பார்க்கறது உண்மையிலேயே அதுதான் உண்மை அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அவங்க சாதாரணமாலாம் இந்த ஸ்டேட்டஸுக்கு வரலைங்கிறது ரொம்ப கிளியராக தெரிஞ்சது ஏன்னா அவங்களோட நடிக்க இருப்பேன் அவங்க வந்து அப்படியே டயலாக் பேசி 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 இந்த மாடுலேஷன் அந்த மாடுலேஷன் பண்ணலாமா இங்க நின்றுட்டுமா அங்க நின்னுகிட்டுமா இந்த இந்த டைலாக் இப்ப சொல்லட்டுமா அந்த ரேஞ்சுக்கு அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா அந்த கேரக்டரைசேஷனை கொண்டு வந்தாங்க உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் நான் அவங்க கிட்டே அந்த நேரத்துல கத்துக்கிட்டேன் அப்புறம் முக்கியமா ராதிகா மேடம் ராதிகா மேடம்னொடனே நான் இந்த மாதிரி கை வச்சேன்னா எல்லாருக்குமே தெரியுங்க ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ஏன்னா பலார்னு ஒன்று வாங்கினேன் அது ஆக்சுவலாக அவங்க சாதாரணமாக தான் பண்ணாங்க அதுக்கும் காரணம் என்னுடைய நண்பர் திரு சந்துரு அவர்கள் தான் மேடம் அடிங்க மேடம் அடிச்சிருங்க மேடம் அப்போ தான் லைவ்லியாக இருக்கும்னு ஒன்று சப்புன்னு ஒன்று விழுந்துச்சு அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு தான் இருக்கணும் நான் அந்த கேரக்டர் அப்போ யார் யார் அடித்தாங்க குத்தினாங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல பட் ரொம்ப நல்லா வந்திருந்தது அந்த ரோல் அதுக்கு தேங்க்யூ ஃபார் சந்த்ரு அண்ட் இதுக்கு மேல இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க ஸோ இதுக்கு மேலே நான் இந்த கதையை பற்றி நிறைய பேச முடியாது பட் இட்ஸ் அ ஃபேமிலி என்டர்டெய்னர் ஃபேமிலியோட உங்கள் குடும்பத்தோட குழந்தைங்களோட வந்து ஜாலியாக பார்த்து சிரித்து ரசிக்க வேண்டிய ஒரு படம் தான் இந்த ரிவால்வர் ரீட்டா இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப வருஷம் கழித்து நான் ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணி நான் பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடம் எனக்கு கிடச்சதுக்கு தேங்க்யூ தேங்க்யூ என் நண்பர்களுக்கும் என் குடும்பத்திற்கும் முக்கியமாக சந்த்ரு கீர்த்தி சுரேஷ் மேம் எல்லாருக்குமே தேங்க்யூ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்த சந்தர் சாருக்கும் கீர்த்தி சுரேஷ் மேடத்துக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தில் டேனின்னு ஒரு கேரக்டர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அந்த கார் திருடுற கேரக்டரு கொடுத்துருக்காரு சார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மேடம் வந்து கம்ஃபர்டபுல்லாக ஒர்க் பண்ணாங்க நான் அவங்க காம்பினேஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆர்டிஸ்டுக்கு வந்து கம்ஃபர்ட் கம்ஃபர்ட் ஜோனில் ஒர்க் பண்ணுவாங்க அவங்க தேங்க்யூ மேடம் இப்போ சென்ட்ராயன் என்ற நடிச்சிருக்கோம் நான் சென்ட்ராயனும் அப்புறம் அகஸ்டின் ஃப்ரெண்டு எல்லாருமே தெரிஞ்சவங்க தான் இதை வாய்ப்பு கொடுத்த சந்தர்ஷாருக்கு ரொம்ப நன்றி ஃபேஷன் ஸ்டுடியோ ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நன்றி இந்த படம் மாபெரும் வெற்றி பெறும்னு எனக்கு தெரியும் பயங்கரமாக வெற்றி வெற்றி படமாக இந்த படம் அமையும் எல்லாரும் நீங்கள் தேட்டரை போய் பாருங்கள் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ வெச் தேங்க் யூ வெஞ்ச் மேடையில் வீட்டிற்கும் முக்கியமானவர்களுக்கும் அரங்கத்தை அலங்கரிக்கும் அன்பானவர்களுக்கும் உற்சாகப்படுத்த வந்திருக்கும் ஊக்கு ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம் ஸோ இந்த இந்த படம் இது ஹாப்பன் ஆனப்போ சார் டைரக்டர் வந்து இந்த லைன் சொன்னப்பவே அப்ப நான் சொன்னேன் இது எப்படி பண்ணாலும் தான் வரும் இந்த படம் ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லைன் அண்ட் வந்து கடவுளுக்கும் என்னுடைய அப்பா அம்மாவுக்கும் நான் தேங்க்ஸ் சொல்லணும் அடுத்து சுந்தர் சந்துரு வந்து இதுக்கு முன்னாடி சில ஆட்ஸ் எல்லாம் அவரு சந்துரு சார் கிட்ட நான் பேசியிருக்கேன் அதுக்கு கனெக்டிங் பாயிண்ட் வந்து சுந்தர் இந்த இன்ட்ரடக்ஷன் கொடுத்த சுந்தருக்கும் சார் சாருக்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் தினேஷ் கிருஷ்ணா அவருக்கு எல்லாருக்குமே சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்குமே தேங்க்ஸ் அண்ட் முக்கியமா நான் தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது கீர்த்தி மேம்க்கு யா ஏன்னா இப்போ ஷங்கர் நம்ம பிளேட் ஷங்கர் ஆகட்டும் ஆகஸ்டின் ஆகட்டும் எல்லாருமே சொன்ன மாதிரி வெரி கியூட் வெரி லவ்லி வெரி வெரி என்ன சொல்றது ஒரு வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் அண்ட் என்னை பொறுத்தவரைக்கும் வெரி கான்ஃபிடென்ட் கேர்ள் ஏன்னா ஒரு ஹீரோயின் நான் வந்து ஒரு அன்னோன் ஆக்டர் பெரிய இது கிடையாது நான் இது வந்து என்னுடைய தேர்ட்டி ஃபிஃப்த் இயர் சினிமாவில் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் எத்தனையோ ஹீரோயின்ஸ் பார்த்திருக்கேன் எத்தனையோ ஆக்டர்ஸ் பார்த்திருக்கேன் இந்த ஸ்பேஸ் வந்து இவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு வரும்னா இந்த சீன் இவர் எப்படி என்கிட்ட இந்த சீனை பேசலாம் இவர் எப்படி என்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணலாம் அந்த இதெல்லாம் இல்லாமல் எனக்கு வந்து அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க கேட்டி மேம் தேங்க்யூ வெரி மச் இட் ஒன்லி ஷோஸ் ஹவு கான்ஃபிடென்ட் யூ ஆர் சோ அந்த யார் எது பண்ணாலும் கான்பிடன் நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ஸ் இதெல்லாம் கான்பிடன்ஸ் தேங்க்யூ சோ மச் இந்த படம் வந்து டெஃபினெட்லி இட் இல் பி அன் இன்ட்ரெஸ்டிங் மூவி ஒரு ரோல கோஸ்டர் ரைட் மாதிரி இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் என்ஜாய் பண்ணுங்க ஐ விஷ் எவ்ரிபடி ஆல் தி பெஸ்ட் அண்ட் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் கீர்த்தி மேம் சென்ட்ரன் சார் கதிரவன் அக்ஷிதா சஞ்சீவ் அகஸ்டின் ஜெய்சங்கர் எல்லாருக்குமே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி யா ஓகே ஃபர்ஸ்ட் அப்படி ஒவ்வொருத்தரா நான் சில பேருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு என்னோட ப்ரொடியூசர்ஸ் சுதன் சார் ஜெகதீஷ் சார் அவங்க ரெண்டு பேரும் சரி அந்த கதையை நம்பி பட்ஜெட்டாக ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் கிரீம்லாம் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட நன்றி அதுக்கப்புறம் கீர்த்தி மேம் கீர்த்தி மேம் வந்து ஃபர்ஸ்ட் இந்த கதை கேட்கும்போது நான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த கதையை நரேட் பண்ணேன் நரேட் பண்ணும்போதே நிறைய இடங்களில் அவங்க வந்து சிரிச்சிட்டே இருந்தாங்க சிரிச்சிட்டே வந்து கதையெல்லாம் முடிஞ்சது நரேஷன் முடித்தேன் நரேஷன் முடித்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து லைக் இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும் இப்போது ஒரு கேரக்டரசேஷனா நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும் ஸோ அவங்களுக்கும் சில சில போர்ஷன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் இப்போ ராதிகா மேம் இருக்காங்கன்னா ராதிகா மேமோட கேரக்டருக்கும் ஒரு கீர்த்தி மேமோட கேரக்டர் அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் ஸோ அவங்க கதையா பார்த்தாங்க நம்ம நம்ம வந்து இந்த கதை வந்து ஸ்கிரிப்டா வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு மோட்ல அவங்க வந்து கதை கேட்டுட்டு சொன்னது வந்து லைக் இதுல நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு ஆனால் கதையாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே நடந்தது ஸோ கீர்த்தி மேம் முதல்ல அவங்களே தான் நன்றி சொல்லணும் ஸோ தான் இந்த ப்ராஜெக்டே நடந்தது ஏன்னா இந்த கதையை கேட்டுட்டு நான் சில ப்ரொடக்ஷன் மூவ் பண்ணிட்டு இருந்தேன் பட் அவங்களே வந்து இனிஷியேட் எடுத்து இல்லை இல்லை நான் வந்து நான் ப்ரொடக்ஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் நடந்தது ஸோ கீர்த்தி மேம் உங்களுக்கு திரும்பவும் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நிறைய கண்டென்ட் சொல்லணும் ஓகே அதுக்கப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ் டிஓபி தினேஷ் கிருஷ்ணன் நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கோம் ஸோ படத்தோட கலர் டோன் விஷுவலாக அவர் ஒரு ஒரு மேஜிக் பண்ணியிருக்காரு ஸோ தினேஷ் கிருஷ்ணன் சார் உங்களுக்கு முதல்ல தேங்க்ஸ் அப்புறம் ஷான்டோல்டன் ஷான்டோல்டன் வந்து எனக்கு ஆக்சுவலி யாருமே இங்கே வர முடியல எல்லாருமே ஒரு ஒரு கமிட்மெண்ட் ஸோ அதனால என்னடா குரூ மெம்பர்ஸ் யாரும் இல்லை அப்படின்னு யோசிக்காதீங்க ஸோ எல்லாருமே ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஷெட்யூலில் மாட்டிட்டாங்க அதனால வர முடியல ஸோ ஷாண்டோல்டன் ஷாண்டோல்டன் வந்து இந்த படத்துக்கு வந்து அவர் தான் மியூசிக் அவருக்கும் அவரோட பெஸ்ட் அவுட் புட்டா அவர் வந்து டார்க் ஹியூமர் பேட்டர்ல இது வரைக்கும் படங்கள் பண்ணல ஸோ அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஜானராக இருந்துச்சு அவரோட அவரோட பெஸ்ட்டாக ஒரு அவுட் புட் கொடுத்திருக்காரு அதுக்கப்புறம் ஆ டைரக்டர் எம் கே டி அவருக்கும் என்னோட நன்றிகள் படத்தோட விஷுவல்ஸ் பாத்தீங்கன்னாவே தெரியும் செட் பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து சூப்பரா பண்ணிருக்காரு அப்புறம் திலீப் சுப்ராயன் மாஸ்டர் ஸ்டன்ட் மாஸ்டர் திலீப் சுப்ராயன் மாஸ்டர் சோ அவர் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஃப்ரெண்டு ஸோ அவர் வந்து இந்த படத்துக்காக எனக்காக நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணி கொடுத்துருக்காரு திலீப் மாஸ்டர் உங்களுக்கும் என்னோட நன்றிகள் பிரவீன் கேல் சார் எடிட்டர் பிரவீன் கேல் அவர் பிரவீன் கேல் சார் பிரவீன் சாரும் வந்து லைக் ஒரு பெரிய எடிட்டர் எங்களோட பட்ஜெட் இதெல்லாம் அந்த இதுக்குள்ளேயும் என்னோட எனக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு பிரவீன் சார் உங்களுக்கும் ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் குரூப் ஓகே ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கீர்த்தி மேம் பற்றி சொல்லிடுறேன் கீர்த்தி மேம் எல்லாருமே சொன்னாங்க லைக் அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணுற அவங்க எல்லாருமே பேசினாங்க ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு அவங்களோட பெரிய இதுவாக இருந்தது என்னென்னா வந்து நம்ம இப்போ வந்து ஒரு சீன் சொல்கிறோம் அந்த சீனை வந்து நம்ம ஸ்பாட்டில் போய் எடுக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வரணும் லைக் ஆர்டிஸ்ட் நம்ம வந்து எதிர்பார்க்கறது அவங்க பண்ணணும் இல்லை அவங்க சில இம்ப்ரூவை சொல்லுவாங்க நம்ம அது நம்ம அடாப்ட் பண்ணுவோம் பட் நமக்கு நம்ம என்ன நினைச்சோமோ அது வரணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு இந்த படத்தில் கீர்த்தி மேம் இருந்ததுனால எந்த இஷ்யூமே இல்லை ஸோ நம்ம நினச்சதை விட பெட்டராக தான் இருந்துச்சு ஸோ வந்து ஒரு டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் அப்படின்னா வந்து நான் வந்து உங்களை வந்து ஃபர்ஸ்ட் இவ்வளோதான் தான் சொல்லுவேன் ஸோ தேங்க்யூ கீர்த்தி மேம் அதுக்கப்புறம் ராதிகா மேம் ராதிகா மேம் வந்து இந்த படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க அந்த ரோல் வந்து நான் ஃபஸ்ட்டு இன்சியில் ஒரு அம்மா கேரக்டர் அப்படி தான் வச்சுருந்தேன் அவர் இன்னொரு அந்த அம்மா கேரக்டர் அவங்க அங்கங்கே ஒரு சில அட்ராசிட்டி பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வச்சுருந்தேன் அப்புறம் ஒரு நாள் அவங்களை கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்கள மீட் பண்ணும்போது அவங்க கேரக்டராக நல்லாயிருக்கு பட் நீங்கள் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் எலிமெண்ட் இருந்தால் என்னோடய கேரக்டருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க அதுக்கப்புறம் நான் ஒரு ஐடியா யோசிச்சுட்டு போய்ட்டு அவங்ககிட்ட சொன்னேன் ஸோ சொல்லும்போது அவங்களுக்கு அந்த ஐடியா பிடிச்சிருந்தது அவங்களோட லுக் இந்த மாதிரி இருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அதில் வந்து அவங்க வந்து ஒரு பக்தி பலமாக வருவாங்க லைக் எப்போ பார்த்தாலும் சாமிக்கு மாலை போட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஸோ அவங்கக்கிட்ட அந்த கேரக்டரைசேஷனாக சொல்லும்போது அவங்களுக்கு ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து அந்த கேரக்டர் இது பண்ணாங்க ராதிகா மேம் ஆக்சுவலி சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் ஸோ ஹியூமராக அவங்களோட பாட் கீத்து மேமோட பார்ட் வந்து பயங்கரமாக ஒர்க் ஆகிருக்கு அதுக்கப்புறம் சுனில் சார் தெலுங்கு ஆக்டர் சுனில் சார் அவர் வந்து இதில் வெளாண் ரோல் பண்ணியிருக்காரு சுனில் சார் அஜய் கோஷ் சார் அவரும் தெலுங்குலருந்து அஜய் கோஷ் சார் பண்ணியிருக்காரு அவர் ரெட்டிங்கில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அவரும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்புறம் சுரேஷ் சக்கரவர்த்தி சார் சூப்பர் சூப்பராயன் மாஸ்டர் ஜான் விஜய் சார் கதிரணன் சென்ட்ராயன் விளேட் சங்கர் அகஸ்டின் இப்படி நிறையா எல்லாருமே அவங்களோட ரோலில் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு எல்லா கேரக்டருக்கும் ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கு ஸோ கதையில் அந்த கேரக்டர்ஸ்க்கான ஒரு சரியான ரவுண்ட் ஆஃப் இருக்கு ஸோ இது ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்னர் நவம்பர் இருபத்தெட்டு ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்க்கலாம் ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லா எல்லாமே எங்களுக்கு வேணும் தேங்க்யூ கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள் தேங்க்யூ